இந்த வீடியோவை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை Magnificent Blessings channel மூலமாய் அந்த சேனலை நடத்துகின்ற நான் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறேன். Happy Christmas to all. சகல ஜனங்களுக்கும் சந்தோஷத்தை இல்லை, மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்தார். அப்படித்தான் எழுதியிருக்கு வேதத்துல. சகல ஜனங்களுக்கும், ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இல்லை, இந்த பூமியில பிறந்த எல்லாருக்குமே மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய் அவர் பூமியில பிறந்தாராம். மிகுந்த சந்தோஷம் எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நமக்கு சமாதானம் இருந்தால் தான் கிடைக்கும் இல்லையா? அவர் சமாதான பிரபு. இந்த உலகத்தில் சமாதானத்தை கொடுக்கும்படியாய் தேவன் இந்த உலகத்துக்கு வந்தார். எப்ப நமக்கு சமாதானம் கிடைக்கும்னா, பாவத்திலேயே இருந்தா கிடைக்காது, ரெண்டாவது நோயில இருந்தா கிடைக்காது, சாபத்துல கட்டுண்டு கிடந்தா நமக்கு சமாதானம் கிடையாது. ஒரு கட்டுல வாழ்ந்து கொண்டு இருக்கிற கட்டுக்கள்னு சொல்றதுல பாவக்கட்டு, நோயின்ற கட்டு, அதாவது சாபக்கட்டு, இந்த மாதிரி கட்டுகளிலிருந்து நம்மை அவிழ்த்து விடும்படியாய், கட்டுக்களை அறுத்து விடும்படியாய் தேவன் இந்த பூமியில் பிறந்தார். நமக்கு சந்தோஷத்தை, மிகுந்த சந்தோஷம் அதனால் உண்டாகும்படியாய் அவர் பிறந்தார். அவர் பிறந்தது ஏன் அப்படின்னா, நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய். ஆம் பிரியமானவர்களே, அவர்களை ஏற்றுக்கொள்கிறவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களையும் அவர் சொந்த குமாரன் குமாரத்தியாய் மாற்றும்படியாய், ஒரு தகப்பன் போல உறவு, ஒரு தெய்வமும் பக்தனுன்ற உறவை தாண்டி அவரை அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டு நம் பாவங்களும் நம் சாபங்களும் விடுதலையாகும் போது நாம் அவருக்கு பிள்ளையாக மாறுகிறோம். அவர் நமக்கு ஒரு தகப்பனாய் மாறுகிறார். அப்ப தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற ஒரு பெரிய உறவு அன்புன்ற அந்த உறவு. அதனால நம்ம ஜெபிக்கும் போது, நம்ம கேட்கும்போது தகப்பனை போல நம்மகிட்ட கேட்கலாம். ஆனா தகப்பனுடைய வார்த்தைகளுக்கு அந்த பிள்ளைங்க கீழ்ப்படியணும். தகப்பன் என்ன சொல்றாங்களோ அந்த கற்பனைகளுக்கு, கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அப்பதான் நமக்கு ஆசீர்வாதம். தகப்பன்னு பிள்ளை இருந்துட்டு நான் எல்லா பாவமும் செய்யறேன்னு சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்து தெய்வம் யாரு, இயேசு கிறிஸ்து யாரு? ஒரே ஒருத்தர் தான். வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவாதி தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆம், பிதா குமாரன் பரிசுத்தாவி மூன்றும் ஒன்றுதான். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல சகல ஜனங்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கும்படியாய் அவர் பூமிக்கு பிறந்திருக்கிறாரு. இன்றைக்கு கவலையோடு வேதனையோடு இருக்கிற யாரா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவிடத்துல நெருங்கி வரும்போது அவர் பிறப்பை, அவரை நாம் அந்த நாமத்தை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும்போது, அது மாத்திரமில்ல, அவருடைய சொந்த பிள்ளைகளாய் மாறும்போது தகப்பனுக்குரிய எல்லாமே நமக்குரியதாய் மாறுகிறது. அவர் கொடுக்கிற சமாதானம், அவர் கொடுக்கிற சந்தோஷம் உலகத்துல யாராலையும் கொடுக்க முடியாது. நான் சவால் விட்டு சொல்லுவேன், கோடி பணம் இருந்தாலும் கொடுக்காத சமாதானம், சந்தோஷத்தை இயேசு கிறிஸ்து தருகிறார். அதை அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் அந்த சந்தோஷம் தெரியும். இன்றைக்கு உங்க அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த வித போராட்டமா இருந்தாலும் இயேசுவின் நாமத்துல அவர் அதுக்கு தான் பிறந்தார், அதை நீக்கும்படியாய் தான் பிறந்தார். வியாதியில இருக்கிறீங்களா? இன்றைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த நாள்ல உங்களை இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். கவலைப்படாதீங்க, வியாதி நீங்கி அவர் தம்முடைய தழும்புகளால் குணமாக்குகிறார் அப்படின்னு வருது. அவருடைய தழும்பு நம்ம மேல படும்போது அதுக்காக தான் காயம்பட்டாரு. அந்த ஆணி அவர் கரங்கள்ல அடிச்சாங்க, அந்த விழாவில் குத்துனாங்க, தலையில முள்முடி வச்சு அடிச்சாங்க. இதை ஏற்றுக்கொள்ளும்படியாக தான் அவர் பிறந்தார். அவருங்க சொகுசா ராஜாவாக வாழ்றதுக்கு பிறக்கல. சந்தோஷத்தை அனுபவிக்கிறது, கல்யாணம் முடிச்சு குழந்தை பிறதுக்கெல்லாம் அவர் பிறக்கல. இந்த உலகத்தில் உள்ள ஜனங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் கொடுக்கும்படியாய் நம்முடைய எல்லாருடைய பாவங்களையும் சாபங்களையும் தன்மேல் சுமந்து கொண்டு, அதைத்தான் அந்த தோள்ல சுமந்து கொண்டு அவர் பாவத்தையும் சாபத்தையும் தொலைத்து விட்டார். இன்றைக்கு அதை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த பாவமும் சாபமும் அவங்க வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக தொலைக்கப்பட்டு படுகிறது. அதுதான் விசுவாசம். இயேசு கிறிஸ்து அதற்காக தான் பிறந்தார். அவர் ஒரு பெரிய அரண்மனையில கூட பிறந்திருக்கலாம். ஆனா எங்க பிறந்தார்? மாட்டு கொட்டகையில தாழ்மையா பிறந்தார். ஓஹோன்னு அவர் வாழல, தலை சாய்க்க கூட இடமில்லைன்னு தான் வாழ்ந்தார். ஒரு ஒரு ஊழி ஒரு சீஷன் பார்த்து கேட்குறான், நான் ஐயரே, நான் இன்னைக்கு உங்க வீட்டில் வந்து தங்கணும், நீங்க எங்க இருக்கிறீங்க? அப்பா அவர் சொல்ற, எனக்கு தலை சாய்க்க கூட எனக்கு இடம் இல்லைப்பா, வா வந்து பாரு அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. இருந்த காலங்கள் முழுவதிலும் ஜனங்களோடு ஜனங்களாய், மக்களோடு மக்களாய், மக்களுக்கு நன்மை செய்யும்படியாய் அவர் பிரசங்கம் பண்ணி, அதாவது நல்ல வார்த்தைகளை சொல்லி, பரலோகத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்லி, மக்கள் விடுதலை அடையும்படியான வார்த்தைகளை அவர் சொல்லி பிரசங்கம் பண்ணி ஜனங்களோடு ஜனங்களோகதாய் இருந்தார். அவர் நமக்காக தான் பிறந்திருக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் நமக்காக பிறந்தார். அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். ஒரு குடும்பத்துல ஒரு குட்டி பிள்ளை பிறந்தது எவ்வளோ சந்தோஷம் இல்லையா? ஒரு பாப்பா ஒரு வீட்டுல பிறந்ததுன்னா அந்த குடும்பம், அந்த உறவினர்கள் எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த இயேசு கிறிஸ்து அப்படின்ற அவரு குழந்தையாய் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்காகவும் ஒரு தெய்வம் குழந்தையாய் பிறந்து வளர்ந்தது. அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். ஹல்லேலூயா. அந்த சந்தோஷத்தை தான் நம்ம கொண்டாடலாமா? இன்னைக்கு இல்லை பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கொண்டாடலாம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம டெய்லி டெய்லி நம்ம கொண்டாடி மகிழலாம். ஏன்னா டெய்லி வந்து அவர் நம்ம கூட இருக்கிறார், நம்ம விடுவிக்கிறார், நமக்கு பாதுகாக்கிறார். அவர் இல்லைன்னா இன்னைக்கு நிர்மூலமாகிருப்போம். அவர் ஆசீர்வாதத்தின் ஊற்று. உண்மையாய் தன்னை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் உண்மையாகவே பதில் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடுன்றார், நான் உனக்கு எட்டாதும் அறியாதுமான காரியத்தை நான் உனக்கு வெளிப்படுத்துவேன்றார். யார் வேணா அவரை நோக்கி கூப்பிடலாம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். ஹோலி ஸ்பிரிட்டை சொல்றார், உனக்கு பரிசுத்த ஆவி வேணா கேளு. ஏன்னா பரிசுத்த ஆவி இருந்தாதான் நம்ம பரிசுத்தமா வாழ முடியும். யார் ஒருத்தவங்க நான் பரிசுத்தமா வாழணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதை கேட்டு பெற்றுக்கொள்ளணும். உண்மையிலேயே இந்த கிறிஸ்துமஸை நம்ம கொண்டாடுகின்ற இந்த நாள்ல தேவகுமாரன் நமக்காய் இந்த உலகத்தில் பிறந்தாரா? எத்தனை பெரிய சந்தோஷம்! உலகமெங்கிலும் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சமாதானத்தை கொடுக்கும்படியாய் நம் இயேசு கிறிஸ்து பிறந்தார். இன்றைக்கு அந்த மிகுந்த சந்தோஷத்தை நாம் இன்றைக்கு மாத்திரமில்ல, நம் வாழ்நாள் முழுவதிலும் நாம் பெற்றுக்கொள்வோம். அவர் மிகவும் பெரியவர். ஹல்லேலூயா. உலகத்தை காட்டிலும் அவர் வந்து பேசுகிற தெய்வம். அவர் நமக்காய் இந்த பூமிக்கு வந்தார். அதை ஏற்றுக்கொள்கிற அத்தனை பேர்களுக்கும் அவர் சொந்த தகப்பனாய் மாறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்றது கிறிஸ்து பிறந்த அன்னைக்கு ஒரு மாஸ் அப்படின்னா தொழுகை நடத்துறது அதுதான். ஆனா கிறிஸ்துமஸை ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து நமக்காய் பிறந்தார் என்பதை ஒவ்வொரு நாளும் கொண்டாடுகிறவங்க தான் கிறிஸ்தவர்கள். எனக்காக தான் இயேசு பூமியில பிறந்தாரு. அது மாத்திரம் இல்லை, எனக்காக தான் என் பாவத்துக்கு தான் சிலுவை சுமந்தாரு, எனக்காக தான் அவர் மரித்தாரு. ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இதோ நான் இன்றைக்கும் எனக்காக அவர் ஜீவனோடு இருக்கிறார். ஜீவ பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்த தேவன் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார், என்னோடு இருக்கிறார்ன்ற அந்த விசுவாசத்தோடு இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஹாப்பி கிறிஸ்மஸ். ஆண்டவரை நாம் இந்த நாளை நாம் கொண்டாடி நாம் மிகுந்த சந்தோஷம் அடைவோம். நம் சந்தோஷத்தை மற்றவர்களுக்கும் பகிர்வோம். God bless you.